திவ்ய பிரபந்த பகவத் கதாமிருதம் பகவானின் அவதார கதைகள் நாலாயிர திவ்ய பிரபந்தங்களின் எடுத்தாளப்பட்ட பகவத் கதைகளின் விவரணம். ஸ்ரீ காஞ்சிபுரம் அண்ணங்கராச்சாரியார் எழுதியது. எம்பெருமானுக்குள்ள திருநாமங்கள் பலவற்றிலுள் பிறப்பிலி என்பதும் ஒரு திருநாமம். பிறவாதவன் என்பது அதன் பொருள். இப்படிப்பட்ட எம்பெருமானை உயிரளிப்பான் என்னென்ற யோனியுமாய் பிறந்தாய் இமையோர் தலைவா என விளிக்கின்றார்கள் ஆழ்வார்கள். பல பிறப்பாய் ஒளிவரு முழுநலம் என்கிறார்கள். பிறந்தவாறும் வளர்ந்தவாறும் என்றும் மோகிக்கிறார்கள். பிறப்பிலியான பெருமான் பல அவதாரங்கள் எடுக்கிறானென்றால் இஃது ஒன்றோடொன்று முரண்படுமன்றோ என்ன வேண்டா. நம்மை போல் கருமமடியாக பிறவாதவன் ஆயினும் அனுக்கிரகமடியாக பல அவதாரங்கள் செய்தருள்பவன் என்பவாதலால் பொருந்தும். பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. சிஷ்டர்களை வாழ்விக்கும் பொருட்டும் துஷ்டர்களை ஒழிக்கும் பொருட்டும் தர்ம நெறிகளை நிலைநிறுத்தும் பொருட்டும் அவ்வக்காலங்களில் நான் அவதரிக்கின்றேன் என்று கீதையில் எம்பெருமான் தானே ஜோதிவாய் திறந்து அருளிச் செய்துள்ளான். இப்படிப்பட்ட எம்பெருமானுடைய திருவவதாரங்களையும் அவ்வவ்வவதார சேஷ்டிதங்களையும் உள்ளபடி அனுசந்திக்குமவர்கள் பிறப்பிலிகளாக பெறுவர்கள் என்பதை எம்பெருமான் தானே பகவத்கீதையில் அருளிச் செய்து வைத்தான். ஜென்ம கர்ம ச மே திவ்யம் ஏவம் யோ வேதி தத்வதஹ த்யக்த்வா தேகம் புனர்ஜென்ம நைதி மாமேதி சோர்ஜுனஹ என்றது காண்க. எம்பெருமானுடைய அவதாரங்களுக்கும் அவதார சேஷ்டிதங்களுக்கும் எல்லையில்லை. அவை ஸ்ரீ ராமாயண மகாபாரதாதிகளான இதிகாசங்களிலும் அஷ்டாதச புராணங்களிலும் மற்றும் பலவற்றிலும் மிக விரிவாக பேசப்பட்டுள்ளன. அவற்றுள் முக்கியமாகவும் சாரமாகவும் உள்ள சில அவதார சேஷ்டிதங்களை நம் ஆழ்வார்கள் உகந்தருளி தமது திவ்ய பிரபந்தங்களில் வாய்வெருவி இருக்கின்றார்கள். அந்த பகவத் கதைகளை நன்றாக தெரிந்து கொண்டு நாடோறும் ஸ்மரித்து வருவது ஒவ்வொருவருக்கும் அவசியமாதலால் வடமொழி இதிகாச புராண உதவி கொண்டு அவ்வரலாறுகளை விரித்திரைப்போம் இங்கு. முதலாவது மத்ஸ்யாவதார வரலாறு. ஒரு பிரமகல்ப முடிவில் பிரம சம்பந்தமான நைமித்திக பிரளயம் உண்டாயிற்று. அப்பொழுது பூமி முதலிய உலகங்கள் கடலாற் சூழப்பட்டு மூழ்கும் சமயத்தில் நித்திரை தெளிந்தெழுந்து அந்த ஜலத்தில் படுக்க எத்தனித்த பிரமனது முகத்தினின்றும் வெளிக்கிளம்பின நான்கு வேதங்களையும் ஹயக்ரீவன் என்னும் ஓர் தானவன் அபகரித்து கொண்டு போய்விட்டான். அப்பொழுது வேதங்கள் தொலைந்தது கண்டு திருமால் ஒரு சிறிய மீன் வடிவு கொண்டார். அக்காலத்தில் தவத்தின் பெருமையினால் ஜீவித்து கிருதமாலா நதியின் கரையில் திருமாலை நோக்கி தவம் செய்து கொண்டிருந்த சத்யவிரதன் என்னும் ஓர் ராஜ ரிஷி ஜலபானம் பண்ணிக்கொண்டு பிழைத்திருந்தார். அவர் ஜல தர்ப்பணம் செய்கையில் அவரது இரண்டு கைகளுக்குள் ஒரு சிறிய மீன் அகப்பட்டு கொண்டது. அதனை அவர் மீண்டும் ஜலத்தில் விட்டார். அப்பொழுது அந்த மீன், ஓ தயாளுவான ராஜரிஷியே, என்னை இப்படி ஜலத்தில் விட்டீரே, என் இனத்தார் என்னை விழுங்கி விடுவார்களே, என்னை நீர் காப்பாற்றி அருள வேணும் என்ன அவர் அதனை தன் கமண்டல தீர்த்தத்தில் எடுத்து விட்டார். அதனுட் புகுந்த அந்த மீன் ஓரிரவுக்குள் கமண்டலத்துக்குள் நிரம்பி மறுநாள் காலையில், ஓ தயாளுவே, நான் எப்படி உம்முடைய கலசத்துக்குள் கஷ்டப்பட்டு வசிப்பது? என் மீது சிறிது அருள் புரியலாகாதா என்றது. உடனே அவர் அதை கமண்டலத்தினின்றும் எடுத்து தன்னிடத்திலுள்ள சந்தன ஜலத்தில் புகவிட்டார். உடனே மூன்றடி பிரமாணம் வளர்ந்த அந்த மீன், என்னை இப்படி கஷ்டப்படுமாறு விட்டு வைப்பது உமக்கு தர்மமா என்றது. அன்பு கூர்ந்த அவர் உடனே அதை எடுத்து ஒரு குளத்தினுள் விட்டார். அங்கும் மிக வளர்ந்த அந்த மீன், நான் சுகமாக வசிக்க இடம் பெறாமல் வருந்துவது உமது திருவுள்ளத்திற்கு உகப்போ என்றது. உடனே அவர் அதை எடுத்து ஏரியில் விட்டார். அக்கணமே அந்த ஏரி நிரம்ப வளர்ந்த அந்த மீன், சுவாமின்னு, என்னை இப்படி அலைய விடுவது நியாயமா என்றது. அதை கேட்டு கருணை கூர்ந்த அவர் அதனை எடுத்து கடலில் விட்டார். அப்பால் அந்த சத்யவிரதர் அம்மீனிடத்து பெருமையில் கொண்டு அதனை நோக்கி, ஓ மத்ஸ்யராஜனே, உன்னுடைய வரலாற்றை தெரிந்து கொள்ள மிக்க ஆவலுள்ளவனாயிருக்கின்றேன். நூறு யோஜனை நீளமும் அதற்கு தக்க பருமனும் வாய்ந்துள்ள நீ யார்? உனது தத்துவத்தை வெளியிட வேணும் என்று கைகூப்பி பிரார்த்திக்க அந்த மத்ஸ்யராஜன், ஓ மகானுபாவரே, இன்று முதல் ஏழு நாட்களுக்குள் இந்த மூன்று உலகங்களும் மூழ்கிவிடப் போகின்றன. அந்த பெருநீரில் ஒரு விசாலமான ஓடம் வரப்போகிறது. அந்த படகில் சப்த ரிஷிகளும் நீரும் எல்லா ஔஷதிகளும் சமஸ்த பிராணிகளும் ஏறி மனதிற்கு வருத்தமொன்றுமின்றி உலாவ கடவீர்கள். இப்படி சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் அளவில் ஒரு பெருங்காற்று அடிக்கப் போகிறது. அதனால் அந்த ஓடமானது பெருநீரில் அலையப் போகின்றது. அப்பொழுது எனது சிரசில் முளைத்துள்ள பெரியதொரு கொம்பில் பெரியதொரு சர்ப்பத்தினால் அந்த ஓடத்தை கட்டிவிடும். பிறகு நான் அந்த படகுடன் உம்மையும் எல்லா பிராணிகளையும் ரிஷிகளையும் சுமந்து கொண்டு அந்த பேரிருள் நீங்கும் வரையில் நான் கடலில் சஞ்சரிக்கப் போகின்றேன்.
அப்போது எனது பெருமையை நீர் உணர்வீர் என்று உரைத்துவிட்டு மறைந்திடவே ஆச்சரியமடைந்த அந்த சத்யவிரதர் பகவானாலே குறிக்கப்பட்ட அக்காலத்தை எதிர்பார்த்து இருக்கையில் சப்த மேகங்களினுடைய ஆரவாரத்தால் கடல் கிளறத் தொடங்கிற்று. பகவான் குறித்த தினத்தில் ஒரு பெரிய ஓடம் அந்த கடலில் வரக்கண்டு மகிழ்ந்து எல்லா கொடி செடி பீஜங்களையும் அந்த படகிலேற்றி தாமும் ஏறினார். ஏறி சப்த ரிஷிகளும் தாமுமாய் பகவானைச் சிந்தனை செய்து கொண்டிருக்கையில் பெரிய கொம்புள்ள மத்ஸ்ய ரூபம் கொண்ட பகவான் காணப்பட்டார். லக்ஷம் யோஜனை நீளமும் பதினாயிரம் யோஜனை பருமமும் ஒற்றை கொம்பும் சுவர்ண வர்ணமும் சகல லோக மனோகர ரூபமும் வாய்ந்தவராக காணப்பட்டார். உடனே அந்த சத்யவிரதர் ஒரு பெரிய நாகத்தை கொண்டு அந்த மத்ஸ்ய பகவானது கொம்பிலே அப்படகை கட்டிவிட அப்பெருமான் அதனை வகித்து கொண்டு அண்ட கடாகத்தளவும் செல்ல துள்ளி விளையாடி முன்பு அசுரர் கவர்ந்து சென்ற வேதங்களையும் மீட்டு கொணர்ந்தருளி ஆக இவ்வண்ணம் பிரளயாபத்தில் நின்றும் பிரஜைகளை காத்தருளியதும் வேதங்களை உபகரித்தருளினதும் மத்ஸ்யாவதார வரலாறாம். இவ்வரலாறு பெரிய திருமொழியில் கொழுங்கயலாய் நெடுவெள்ளங் கொண்டகாலம் குளவரையின் மீதோடி அண்டத்தப்பால் எழுந்தினது விளையாடு மீசனெந்தை என்றும், வானோர் அளவும் முதுமுந்நீர் வளர்ந்த காலம் வலியுருவின் மீனாய் வந்து வியந்துய்யக் கொண்ட தண்டாமரைக் கண்ணன் என்றும் உள்ள பாசுரங்களில் சிறிது விரிவாக அனுசந்திக்கப்பட்டுள்ளது. முன் ஒரு கல்பத்தின் அந்தத்தில் பிரமதேவன் துயிலுகையில் அவன் முகங்களினின்று வெளிப்பட்டு புருஷ ரூபத்துடன் உலாவிக் கொண்டிருந்த நான்கு வேதங்களையும் மகாபலசாலியாய் நெடுங்காலம் தவம் செய்து பெருவரங்கள் பெற்றவனான சோமகன் என்னும் அசுரன் கவர்ந்து கொண்டு பிரளய வெள்ளத்தினுள் மறைந்து செல்ல, அதனை உணர்ந்து திருமால் ஒரு பெரு மீனாய் திருவவதரித்து அப்பெருங்கடலினுட் புக்கு அவ்வசுரனை தேடி பிடித்துக் கொன்று அவன் கவர்ந்து சென்ற வேதங்களை மீட்டுக் கொணர்ந்து அவற்றை பிரம்மனுக்கு கொடுத்தருளினன் என்ற வரலாறும் உண்டு. இவ்வசுரன் பெயர் சோமகன் என்றலும் ஹயக்ரீவன் என்றலும் உண்டு.